செங்கல்பட்டு மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட வடகால் கிராமத்தில் வடகால் பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியை தூர்வாரி மண் எடுக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. இந்த ஏரி மண்ணை எடுக்க ஊர் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இக்கிராமத்தில் 600 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மழைக்காலங்களில் இந்த கிராமமே மழைநீர் புகுந்து வெள்ளம் வெளியே வர முடியாமலும் வேலைக்கு செல்ல முடியாமலும் விவசாயம் முழுவதும் பாதிக்கப்பட்டு ஆண்டுதோறும் வாழ்வாதாரத்தை இழந்து மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். தற்போது இந்த ஏரியை தூர்வாரி மண் எடுத்தால் வருகின்ற மழைக்காலத்தில் இந்த வடகால் கிராமமே இருக்காது, அழிந்துவிடும் எனவும், இதனால் இந்த ஏரியில் மண் அள்ளுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமனிடம் கூறியுள்ளனர். அதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டுக்கு 2000 தருகிறேன், வாங்கிக் கொண்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள், இல்லையென்றால் வீட்டில் உள்ள ஆண்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்து அனைவரையும் உள்ளே தள்ளிவிடுவேன் என மிரட்டி வருவதாக கூறி ஊர் மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் சுஜாதா. நான் இங்க ஒரு 20 வருஷமா இந்த ஊர்ல இருக்கேன். இது வரைக்கும் இந்த ஏரியில இந்த ஊர்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்ததே கிடையாது. இந்த ஊர் வந்து வடகால் வடகால் இந்த ஊரு. இந்த ஏரி வந்து 350 பரப்பளவு இருக்கு. இந்த ஊர்ல வந்து 1500 குடும்பம் வசிக்கிறாங்க. இந்த ஊர்ல வந்துட்டு நாங்க இந்த ஊரே வந்து தீவு மாதிரி, எங்களை சுத்தி 4 மலை தான் இருக்கு. நாங்க நடுப்புற தான் இந்த ஊர்ல இருக்கோம். ஏதாச்சும் ஒரு மழை பெஞ்சாலுமே இந்த ஊர்ல தண்ணி வந்துடும். தண்ணி வந்துச்சுன்னா எங்களால வெளியும் போக முடியாது. நாங்க உள்ளுக்குள்ளவே தான் இருக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அப்படின்னா ஒரு 15 நாளாச்சும் இந்த ஊர்ல தண்ணி இருக்கும். ஒரு போட்டு வசதி வந்தா மட்டும்தான் நாங்க இங்கிருந்தே வெளியே போக முடியும். அந்த மாதிரி ஒரு ஊர். இங்கிருந்து செட்டிப்புண்ணியம் தண்ணி, இந்த பக்கத்துல இருந்து வெங்கடாவரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுத்து வட்டாரம் இருக்கிற தண்ணி ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரி மேல வந்து இந்த ஊர் மேல தான் போயிட்டு செங்கல்பட்டு வழியா போகுமே. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்துட்டு இந்த ஏரியும் இந்த ஊருமே ரெண்டுமே தரமட்ட நிலைமையில தான் இருக்குது. இந்த ஊர்ல மண் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த ஒரு ஊருன்றதே இருக்காது, அழிஞ்சிடும். ஸோ அதனால வந்துட்டு எங்களுக்கு இந்த ஊர் வந்து மண்ணெல்லாம் எடுக்காம தடை பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும்.
யார் தடை பண்றாங்க இதுக்கு?
நாங்க ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து தடை பண்றோம்.
இது எடுக்கிறவங்க மண் எடுக்கிறவங்க.
ஆமா, மண் எடுக்க கூடாதுன்றது. இதனால மண் எடுக்கிறதுக்காக எல்லாமே பண்ணிட்டாங்க.
மண் இப்ப எடுக்கிறாங்களா இல்ல?
ஆனா இப்ப லாஸ்டா வந்து
அது எங்களுக்கு தெரியாது. மண் எடுக்க வரும்போது தான் தெரியும்.
மண்ணை எடுக்கணுன்றதுக்காக தான் எல்லா மும்முரமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ அது மண்டே காலையில எடுக்கிற மாதிரி பிளான்ல இருக்கிறாங்க. சப்போஸ் மண் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் தடங்கல் பண்ணி நிறுத்தணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் பண்றதே. இப்ப பாத்தீங்கன்னா ஈவினிங்கா பாத்தீங்கன்னா நாங்களே எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், நம்ம எல்லாருமே மகளிர் கூட்டத்துல இருந்து எல்லாருமே போகலாம், போயிட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்காக நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா தலைவர் எல்லாம் ஒரு 10 பேர் கூட்டு ஊர் உள்ள வந்துட்டாரு. வந்து பண்ணாரு, வீட்டுக்கு எல்லாருக்கும் 2000 ரூபாய் 2000 ரூபாய் காசு கொடுத்துட்டு வந்தாரு. ஒரு 10 வீடு கொடுத்துனே வந்துட்டாரு. எங்க வீட்டாண்ட வரப்போ நான் அது பேசினே இருக்கும்போது தலைவர் என்ன பண்ணாரு, அப்படியே சைலண்டா அமைதியா நின்ட்டாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே வந்துட்டு யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களாம் காசு கொடுத்துடுங்க, யாரெல்லாம் வாங்கலையோ அவங்கள விட்டுடுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க அதுல இருந்து இன்னொருத்தவங்க வந்து நாங்க வந்து ஏரியில வந்து நாங்களே நிறுத்தினாலும் நிறுத்த முடியாது, ஏரியில இருந்து நாங்க ட்ரெண்ட் எடுத்துறோம், மண்ணு நாங்க எடுத்து தான் செய்வோம், உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்குங்க, நாங்க எடுத்து தான் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்ற, ஊருக்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஏன் மண் எடுக்கிறீங்க அப்படி சொல்லி கேட்ட, ஊருக்காக நாங்க என்ன பண்ணலன்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா ஆகுது ஏரி வேலையே அந்த ஊர்ல நடக்கிறதே கிடையாது. இவர் தலைவரா வந்து ஒரு வருஷம் நடந்துச்சு, அதுக்கப்புறமா நடக்கிறதே கிடையாது. அதனால நிறைய குடும்பம் எல்லாம் பொழைச்சு இருந்தது. இப்ப அது மாதிரிலாம் இல்லாம சில பேர் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க, வயசானவங்க எல்லாமே. அந்த ஒரு நல்லதும் எங்களுக்கு பண்ணதும் கிடையாது.
எதுக்காக பணம் கொடுக்குறாங்கக்கா?
பணம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஏரியில மண் அள்ளுறோம், அட்டைக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுத்தனா பொதுமக்கள் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றது இவங்க பிளான் பண்ணி அந்த 2000 ரூபாய் கொடுக்குறாங்க.
யாரும் கேட்க.
எங்களுக்கு அந்த 2000 ரூபாய் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு எங்க உயிர் தான் முக்கியம். அதனால 2000 ரூபாய் எங்களுக்கு முக்கியமா கிடையாது. அது எல்லாரும் கேட்க, ஏன் நீங்க யாருமே கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு பொதுமக்களை கேட்கிறப்போ அவங்க சொல்றாங்க, நீ வேணா கேட்டு அடிபட்டு நீ இறந்து போ, நாளைக்கு நீ போற, நான் போய் கேட்டேன்னா நாளைக்கே அச்சுப்பட்டு போயிடுவாங்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. சரி பரவாயில்ல, வடகாலுக்காக என் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா சப்போஸ் இதனால என்ன பிரச்சனை பண்ணி எனக்கோ என் பையனுக்கோ என் புருஷனுக்கோ என்ன ஒண்ணு ஆச்சுன்னா தலைவர் தான் காரணமா இருப்பாரு. அது இப்ப சொல்லிடுறேன்.
உங்க பேரு?
தலைவர் பேர் வந்துட்டு கௌதம்,
உங்க பேருக்கா?
என் பேர் சுஜாதா. ஏன்னா எல்லாருமே இதை பேசுறதுக்கு கூட எல்லாருமே இப்ப பயப்படுறாங்க. நான் நின்று பேசியிருக்கேன். சப்போஸ் நான் இங்க வந்து ட்ரையம்ப்ல ஒர்க் பண்றேன், டெய்லியுமே காலைல வேலைக்கு போவேன், ஈவினிங் 7 மணிக்கு தான் வருவேன். ஏதாச்சும் சின்ன இன்சிடென்ட் நடந்தா கூடமே எனக்கு இந்த தலைவர் தான் பொறுப்பா இருப்பார்.
சொல்லுங்கக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் விஜயலட்சுமி. நான் அட்வொகேட்டா இருக்கேன் செங்கல்பட்டு கோர்ட்ல. அதாவது எங்க ஆத்தூர் வடகால்ன்ற கிராமம் செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கு. இங்க வந்து அளவுக்கு மீறி மண் எடுத்தா இந்த ஊர்ல வந்து வெள்ளம் வரும்னு தெரிஞ்சும், அதாவது தலைவருங்க வந்து அமௌண்ட்டுக்காக இந்த மண்ணை எடுக்கிறாங்க. இது வந்து ஊருக்கு நல்லது இல்லைன்னு தெரிஞ்சும் அவங்க பண்றாங்க. அதை மீறி நாங்க போய் கேட்டா எங்களை வந்து ஆள் வச்சு மிரட்டுறாங்க. அதுவும் இல்லாம நாங்க போய் போராட்டம் பண்றேன்னு சொன்னா எங்களை வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இந்த ஊர் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அதுவும் குறிப்பிட்ட ஆண்கள் மேல கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டு ஆண்கள் மேல கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்க எங்களை பிளாக்மெயில் பண்றாங்க. அதே மீறி நாங்க இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கலன்னா நாங்க வந்து நாளைக்கு போயிட்டு மகேந்திரா சிட்டி மெயின் ரோட்ல நாங்க போராட்டம் பண்ணுவோம். இதுக்கு ஒரு தீர்வு காணாம நாங்க வந்து இந்த போராட்டத்தை இது பண்ண மாட்டோம்.
மண் எடுக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வருது உங்களுக்கு?
மண் எடுக்கிறதால அதாவது ஊருல வந்து வெள்ளம் வருதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பேட்டி வந்து எடுக்கிறாங்க. ஊருல வந்து ஃபுல்லா வந்து வெள்ளம் வந்ததால மக்கள் வந்து ஒரு அத்தியாவசிய தேவைக்காக வெளியே போக முடியல. இதையும் மீறி மண் எடுத்தாங்கன்னா இந்த ஊர் வந்து ஃபுல்லா அழியதான் செய்யும். கண்டி ஒரு மக்களும் உயிர் வாழ்றதுக்கு இந்த ஊர் தகுதியானதா இருக்காது. அதனால நீங்க ஏதாச்சும் மேல இடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஏதாச்சும் பண்ணி இந்த மண் எடுக்கிறத நிறுத்தணும்.
உங்க பேருக்கா? உங்க பேரு?
என்னோட பேர் விஜயலட்சுமி, அட்வொகேட்டா இருக்கேன்.